திரைத்துறை நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய பேர் உள்ள வராங்க. ஒரு ஆசைக்கு வந்துடுறாங்க, ஃபெமிலியர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க எங்க போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த பட்டியல்ல இருக்கிற ஒரு ஆள் தான் நம்ம வடிவேல் சார் அவர்கள்.
ஏன்னா ஒரு நகைச்சுவை உணர்வு ஒரு படத்துல இருந்தா தான் அந்த படம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு ரசனையா இருக்கும். வடிவேலுக்கு நகம் கூட நடிக்கும்யா அப்படின்னு சொல்லுவார் ஒரு பேட்டியில. 2027ல இருந்து 2029 வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் வடிவேலு ஐயா அவருடைய ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கு. ஐயா வடிவேலு அவர்களுடைய ஜாதகத்துல கோல்டன் பீரியடு அப்படின்னு பாத்தீங்கன்னா உச்சபட்சமான சந்தோஷம், உச்சபட்சமான எல்லா விஷயங்களையும் அனுபவிச்சக்கூடிய காலகட்டம். அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு லைஃப்ல முன்னுக்கு வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ராகு திசை. இது பத்தாதுன்னு என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் இவருக்கு எதிர் நட்சத்திரமாக மாறுகிறது. நாயை வந்து பைரவர்னு நம்ம சொல்றோம். அந்த நாய்ங்கிறது வந்து பைரவர் தான், அதுவும் செவ்வாய் தான். அப்ப அந்த டைட்டிலே ஒரு அந்த நட்சத்திரத்தை உதாசீனப்படுத்துற மாதிரியான ஒரு டைட்டில் அமையுது. ஏன் அவங்க அந்த காலத்துல ஜொலிச்சாங்க, ஏன் இப்ப ஏன் ஜொலிக்க முடியல?
ஆனா திருப்பி அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதே மாதிரி பழைய நிலைமை வரமாட்டேதே சார். ஏதாவது ஒரு குறை வந்துருது.
தசா புத்திகள் மாறி இருக்கு இல்லையா?
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புஷ்ப பிரசன்ன ஜோதிடர் விகி நாராயணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஜோதிட ரீதியான சந்தேகங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம், வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நலம், சிறப்பு. சொல்லுங்க.
Super sir. போன பதிவுகளில் வந்து புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைத்துறை நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய பேர் உள்ள வராங்க, ஒரு ஆசைக்கு வந்துடுறாங்க, ஃபெமிலியர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க எங்க போறாங்கன்னே தெரிய மாட்டுது. அந்த பட்டியல்ல இருக்கிற ஒரு ஆள் தான் நம்ம வடிவேல் சார் அவர்கள். அவருடைய ஜாதக ரீதியா ஏன் அந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடி அவருடைய முகம் ஏன் அந்த மாதிரி தெரியவே இல்லை, வெளியே தெரியவே இல்லை? இப்போ அடுத்து அவருக்கு பட வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்கா? இதுக்கப்புறமாவது அவருக்கு காலம் நல்லா இருக்குமா அப்படின்றத பார்த்து சொல்லலாமா சார்?
கண்டிப்பா சொல்லலாம். அதாவது திரைத்துறையில நகைச்சுவை என்கிறது ஒரு பெரிய பார்ட். நகைச்சுவையை வச்சுதான் அந்த ஒரு திரைக்கதை களமே வந்து ஒரு சிறப்பாக அமையும். இப்போ நம்ம உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல சொல்லக்கூடிய படங்களாக இருந்தா உள்ளத்தை அள்ளித்தா இந்த மாதிரி காமெடி ஸ்கிரிப்ட் படங்களை சொல்லலாம். ரஜினிகாந்தே நிறைய படங்கள்ல காமெடி நிறைய இணைப்பார். ஏன்னா ஒரு நகைச்சுவை உணர்வு ஒரு படத்துல இருந்தா தான் அந்த படம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு ரசனையா இருக்கும். அப்ப அந்த நகைச்சுவை உணர்வுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். இப்போ நகைச்சுவை நடிகர்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல NS Krishnan, அதன் பிறகு உங்களுக்கு வந்து சந்திரபாபு, அதன் பிறகு நாகேஷ், அதன் பிறகு கவுண்டமணி செந்தில். இப்படி இவங்களுடைய பட்டியல் பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல இன்றைக்கும் நீங்கா இடம் பிடிச்சது. அந்த பட்டியல்ல நடிகர் வடிவேலுக்கும் இடம் உண்டு. ஏன்னா வடிவேலு வந்து ஒரு மகா கலைஞன். அவருடைய நடிப்பை பார்த்துட்டு சிவாஜி கணேசன் ஐயா அவர்களே பாராட்டியிருக்காங்க. யாரா அந்த பையன், மதுரையா அப்படின்னு கேட்டிருக்கிறாராம் தேவர் மகன் படத்தோட. இதை வந்து ஒரு ஸ்டேஜில் வடிவேலு ஐயாவே சொல்லியிருக்கிறாரு, அவர் கமலஹாசனும் சொல்லியிருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகர்களை பாராட்டக்கூடிய இடத்துல இருக்காருன்னா அந்த அவருடைய திறமையை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, டெல்லி கணேஷ் ஐயா இருக்கார் இல்லையா, மறைஞ்ச டெல்லி கணேஷ் நடிகர், அவரு கூட சொன்னார், வடிவேலுக்கு நகம் கூட நடிக்கும்யா அப்படின்னு சொல்லுவார் ஒரு பேட்டியில. வடிவேலுடைய நகம் கூட நடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவரே ஒரு குணச்சித்திர நடிகர், நிறைய கதாபாத்திரங்களை அசாதாரணமா செய்யக்கூடியவர், அவரே வடிவேலை புகழ்றாருன்னா அப்போ அவர்கிட்ட வந்து இறை அருள், அந்த கடாட்சம் எப்படி இருந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகா நடிகன், நம்மளையெல்லாம் மகிழ்விச்சவர், ரொம்ப சந்தோஷப்படுத்தணும். ரொம்ப ரொம்ப அதாவது எவ்வளோ டயர்டில் பிரச்சனைகள்ல வீட்டுக்கு போனாலும் அந்த வடிவேலுடைய காமெடியை பார்த்த உடனே மனம் மகிழ்ச்சி அடைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒரு மகா நடிகன் சமீப காலமாக திரைத்துறையை விட்டு விலகி இருந்தார். பிறகு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. அதன் பிறகு அந்த பழைய இது இன்னும் அமையாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ அவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா 12/9/1962 மதுரை மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாரு. அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரம்ங்கிறது செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியது. அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா முருகன், வடிவேலு முருகன். அப்போ அந்த நட்சத்திர தொடர்பு அவருக்கு வருது. ரெண்டாவது, அவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதியே புதனாக வர்றார். அந்த புதன் வந்து உச்சம். லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியே புதன், அந்த புதன் வந்து உச்சம். அப்ப நகைச்சுவை உணர்வுக்கு பஞ்சமே இருக்காது. டைரக்டருக்கே சொல்லி கொடுப்பார், இப்படிதான் காமெடி ஸ்கிரிப்ட் பண்ணணும், இப்படிதான் அமைக்கணும். அப்படி அவருடைய ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஏன்னா அந்த நகைச்சுவைக்கு அடிப்படை, அந்த ஸ்கிரிப்டுக்கு அது அடிப்படையே புதன் தான். அறிவு கூர்மை, நகைச்சுவை, டைரக்டர்ஸு இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, இதுக்கெல்லாம் புதன் ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க வர முடியாது. அப்போ வடிவேலுக்கு வந்து புதன் தான் உச்சம். அந்த புதன் தான் அவரை கலைத்துறையை ஈர்த்திருக்கு. அந்த சினிமா துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட அவர் வந்து கலை சம்பந்தப்பட்ட தொழில தான் இருந்திருக்காரு. இந்த கண்ணாடி வெட்டக்கூடிய, ஃப்ரேம் வெட்டக்கூடிய கடைகளில் தான் அவங்களுடைய ஆரம்ப காலங்கள் இருந்திருக்குது. அவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா திரியோதிசி வளர்பிறை திதி, அவர் பிறந்த திதி பார்த்தீங்கன்னா திரியோதிசி வளர்பிறை திதி. இந்த திதியினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியும் சிம்ம ராசியும் முடக்கு ராசிகளாக அமைகிறது. சிம்ம ராசி என்பது சூரியனுக்கு அதிபதி, லக்கணமே சிம்ம லக்கணம் தான். அப்ப சொந்த ஊர்ல இருந்தா அவர் முடங்கி தான் இருக்கணும். அதனாலதான் அந்த ஜாதகம் அவர் வெளியே கொண்டு வந்திருக்குது. இவருடைய காலத்தில் இவர் ஃபேமஸ் ஆகிற வரைக்கும் அவர் தந்தையார் கண்டிப்பாக முடங்கி தான் இருந்திருப்பார்.
ம்.
அவர் தந்தையாரே முடக்கி இருக்கும். ஒன்று, தந்தையாருடைய வருமானம் பெருசா இல்லாம இருக்கும், தந்தையாருடைய சொத்து பத்துக்கள் இல்லாம இருக்கும். ஒரு கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அதுல இருந்து வெளியில வந்து முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு தான் இவருடைய ஜாதக அமைப்பு. பழைய கதைகள் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையிலும் அதாவது ஐயா வடிவேலு அவர்களுடைய ஜாதகத்துல கோல்டன் பீரியடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சபட்சமான சந்தோஷம், உச்சபட்சமான எல்லா விஷயங்களையும் அனுபவிச்சக்கூடிய காலகட்டம். அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு லைஃப்ல முன்னுக்கு வரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ராகு தசை 1987ல இருந்து குரு தசை அவருக்கு. இந்த குரு தசையானது சிம்ம லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. அந்த குரு வடிவேலுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா உட்கார்ந்திருக்கக்கூடிய இடம் 7ல போய் உட்கார்ந்திருப்பார். அப்ப 7 என்பது அந்த 5க்குரிய, அதாவது 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியம். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தால பல நண்பர்களுடைய தொடர்பு, இவரை பார்த்தோன்னே இறக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லா லிங்கையும் ஏற்படுத்துது. ஐயா ரஜினிகாந்த் ஐயா அவருடைய ஜாதகம், அவருடைய ஜாதகமும் சிம்ம லக்கணம் தான். அவருக்கும் 7ல குரு. அப்போ இந்த சினிமாவுக்கு இது ஒரு லிங்க் வருது. அப்போ இந்த காலகட்டங்கள் அந்த 1987, அதாவது குரு தசை அவருக்கு ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 1987ல ஆரம்பிச்சிருக்குது. 87ல இருந்து 2000 வரைக்குமே குரு தசை தான். இந்த குரு தசை காலகட்டங்கள் தான் கோல்டன் பீரியட். இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா அவர் முயற்சி செய்த அனைத்து காரியங்களும் வெற்றி அடைஞ்சிருக்கும். எல்லா விதமான உயர்ந்த உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்பு, நம்ம இந்த இடத்துக்கெல்லாம் வருவோமா அப்படின்னு வாழ்க்கையில் அவர் கற்பனை செய்ய முடியாத இடங்களுக்கெல்லாம் அவரை கொண்டு போய் நிப்பாட்டினது, இது எல்லாமே குரு தசை காலகட்டங்களில் சூப்பராக நிகழ்த்தி இருக்கிறார் குரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி தசை 2003ல ஆரம்பிக்குது. சனி தசையும் அவருக்கு குறை கிடையாது. ஏன்னா சனி பகவானும் அவருக்கு குறை வைக்கல. சனி பகவான் 2016 வரைக்கும் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. 2016 வரைக்குமே அப்படியே சப்போர்ட் பண்ணி வந்துருச்சு. 2016க்கு பிறகுதான் அந்த சனி தசையினுடைய பலம் குறையுது. சனி தசையினுடைய பலம் குறைஞ்சி இவருடைய சுய ஜாதகத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஏன் பிரச்சனைகளாக மாறுது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சனி பகவான் அவருக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவருடைய ராசி மகர ராசி. சனி பகவான் அங்கேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்ப என்னன்னா, யாரெல்லாம் இவர் கூட இருந்தாங்களோ, யாரெல்லாம் நண்பர்களாக இருந்தார்களோ அவர்களையே கேடுகளாக மாற்றுகிறது. அதாவது நம்ம ரொம்ப நெருங்கின சொந்தங்கள், நெருங்கின நண்பர்கள், இவங்க எல்லாருமே அப்படி திருப்பி பிடிக்கிற வாளை திருப்பி பிடிக்கிற மாதிரி சில இடங்கள்ல எதிர்பார்க்காம கதாநாயகனுக்கு பின்னாடி நின்று கத்தி வச்சு குத்ததுக்கு ரெடியா இருப்பாங்க இல்லையா, அந்த சூழ்நிலைகள் அமைகிறது. அந்த தசாபுத்தி காலகட்டங்கள் மாற ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவருக்கு என்ன பண்றது ஏது பண்றதுங்கிற சூழ்நிலை தெரியாம தவிக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு ஒரு மரண கண்டத்தை கூட தாண்டி தான் வந்திருக்கிறார். 2016-17 பீரியட்ல அவருக்கு நடந்த தசாபுத்திகள் படி அவருக்கு ஒரு கண்டத்தை தாண்டி இருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்டது, நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதுல ஏதாவது ஒண்ணு 2016-18 பீரியட்ல அவர் அட்டன் பண்ணியிருப்பார். அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய, நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கக்கூடிய அந்த வருஷம் ஓடுது. அப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவருக்கு 2022 புதன் தசை ஆரம்பிக்குது. இவரை எந்த புதன் தசை தூக்கி விட்டுச்சு, எந்த புதன் இவருக்கு நல்லா இருந்துச்சு, அந்த புதன் திசை ஆரம்பிக்குது. அந்த புதன் திசை உட்கார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிர் நட்சத்திரத்துல போய் உட்காருது. அதாவது அஸ்தம் நட்சத்திரத்துல இவருடைய புதன் போய் உட்கார்ந்துருக்குது. அது வரைக்கும் சப்போர்ட் பண்ண விஷயங்கள் எல்லாமே இந்த அஸ்த நட்சத்திரம் புதன் திசை என்றைக்கு ஆரம்பித்ததோ அதன் பிறகுதான் இவருக்கு கலைத்துறைக்கும் இவருக்கும் டச் குறையுது.
ம். அதே மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரம் இருந்தது அப்படின்னா பெற்றவர்களுக்கு ஆகாதுன்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே, அது இவருக்கு நடந்திருக்கா?
ஆமா, இவருடைய ஜாதகம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தாய் தந்தை இவங்கெல்லாம் பெருசா வாழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று கடுமையான வறுமையில போராடி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தரை சிறு வயதுல இழக்க வேண்டியிருக்கும். ஒன்று தந்தையை இழப்பாரு, அப்படி இல்லைன்னா தாயை இழப்பாரு. இப்படி ஏதாவது ஒரு உறவுகளை இழந்து தான் வாழ வேண்டியிருக்கும். ரெண்டு சைடு சப்போர்ட்டும் இல்லாம தான் வளர்ந்துருப்பார். அதாவது தாய் உறவுகளோ தந்தை உறவுகளோ இவருக்கு சப்போர்ட் கிடையாது. இவருக்கு வெளியாளுங்க தான் எல்லாமே. ஏன்னா ஏழுல குரு.
ம்.
அப்ப தெய்வாதீனமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
ம்.
அந்த குரு தசை காலகட்டங்களில் ஒரு மனிதன் புண்ணியம் பண்ணியிருந்தால், நியாயமாக நடந்திருந்தால் அதனுடைய பலன் சனி திசையில கிடைக்கும். சனி திசை காலகட்டங்கள்ல நியாயமா நடந்திருந்தா அதனுடைய பலன் புதன் திசையில அனுபவிக்கலாம். இதுல எங்கேயாச்சும் நம்ம ரொம்ப நம்மளுடைய நிலை தடுமாறி நம்ம நடந்திருந்தாலோ, நம்ம சூழ்நிலைகளை மாறி இருந்திருந்தாலோ அதற்குண்டான பனிஷ்மெண்ட் அடுத்த திசையில கிடைச்சிரும். இது பத்தாதுன்னு என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதன் உட்கார்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் இவருக்கு எதிர் நட்சத்திரமாக மாறுகிறது. அந்த அஸ்தம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் இருக்கக்கூடிய வீடு சனி பகவானுடைய வீடு. அப்போ வாய் சொல்லே பிரச்சனையா அமையுது. அப்போ இவரை பற்றி தவறான வதந்திகளை பேச வைக்குது.
ம்.
வாய் சொல் மூலியமாக தூற்றுறாங்க எல்லாரும். நண்பர்களே இவரை தூற்றி தூற்றி பேசுறாங்க. இவர் செய்யக்கூடிய சில ஐடியாக்களை ஒர்க் அவுட் ஆகாம போயிடும். ஆரம்ப காலத்துல எப்படி இவர் வந்து டைரக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் ஐடியா கொடுத்ததெல்லாம் டக்கு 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 டக்குன்னு ஒர்க் அவுட் ஆச்சோ அது எல்லாமே இப்போ ரிட்டர்ன் அடிக்கிற மாதிரி இருக்கும். அவருக்கே அது கன்ஃபியூஸ்டா இருக்கும். என்னடா நம்ம தானே பிளான் பண்றோம், நம்ம தான் பண்றோம், அப்போ பண்ணும்போது எல்லாம் செட் ஆச்சே, ஆனா இப்போ பண்ணும்போது எதுவுமே செட் ஆகலையேங்கிற கன்ஃபியூஸ் மைண்டுக்கு போவார்.
ம்.
அப்போ இந்த புதன் திசை இப்போ ஆரம்பிச்சாச்சு. இந்த புதன் திசை எவ்வளவு காலகட்டங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2039 வரைக்கும் புதன் திசை தான். அப்போ இந்த 2039 வரைக்கும் இவரால் நடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. நடிப்பார், பெருசா இருக்காது.
ம்.
இதனுடைய அவருடைய நடிப்புல அவருடைய பங்குகள் இனி வர வர குறைய ஆரம்பிக்கும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து இப்போ ஒரு 10 வருஷமா 5 வருஷமா அவருக்குன்னு கிடைக்கிற வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மிக குறைவாக தான் இருக்கு. நாய் சேகர்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அதனுடைய டைட்டில் என்னமோ செட் ஆகலையா என்னன்னு தெரியல. அந்த படமே அந்த அளவுக்கு கொடுக்கல, ஒரு முகங்கள் கொடுக்கல.
ஆக்சுவலா அவருடைய நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய்க்கு உண்டான நட்சத்திரம்.
ம்.
நாயை வந்து பைரவர்னு நம்ம சொல்றோம். அந்த நாய்ங்கிறது வந்து பைரவர் தான், அதுவும் செவ்வாய் தான். அப்போ அந்த டைட்டிலே ஒரு அந்த நட்சத்திரத்தை உதாசீனப்படுத்துற மாதிரியான ஒரு டைட்டில் அமையுது.
நாய் அப்படிங்கும்போது நம்ம யாரையாவது திட்டும்போது என்ன சொல்றோம்? ஒரு மாதிரி. ஆனால் நன்றியுள்ள பிராணி பைரவரை அவரை தான் கும்பிடுறோம். அவருடைய நட்சத்திரமே அவிட்டம். அப்போ அவர் வந்து பைரவருக்கு வழிபாடுகள் பண்ணும் பொழுதும், பைரவ வழிபாடுகளை அதிகமாக செய்யும் போதும், பைரவருக்கு உதவி செய்யும் பொழுதும் அவருடைய விஷயங்கள் நல்லா வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது இறந்து கிடந்த நாய்களை எடுத்து அவர் இது பண்ணும்போது அதுக்குண்டான பலனும் கிடைக்கும்.
சரி, இப்போ நீங்க இந்த நாய்சேகர்னு டைட்டில் வச்சதை சொன்னீங்க. ஆனா ஒரு காலத்துல நாய்சேகர்னு ஒரு காமெடி ரோல் பண்ணியிருந்தார் இல்லையா?
ஆமாம், கேரக்டர். ஆமாம்,
அதெல்லாம் நல்லா ஹிட் ஆச்சே சார்.
அது படம் டைட்டில் வேற இல்ல, அதுல அவருடைய பேர் நாய்சேகர். அவரை தானே எல்லாரும் நாயின்னாங்க. நீங்க அதை யோசிக்கணும். இதுல இவரே நாயின்னு டைட்டில வைக்கிறாரு. அப்ப அந்த பலன் மாறுதுல. நான் வந்து நீங்க என்னையும் நாயின்னு சொல்றதுக்கு நான் உங்களை நாயின்னு சொல்றதுக்கும் மாறுபடுது இல்லையா? அதுல அவரை தான் எல்லாரும் நாய் சேகர்னாங்க. அது வந்து என்ன ஆகுது, அவர் அந்த கர்மம் வந்து அவங்களுக்கு போய் சேருது, அது இவரை தூக்கி விடுது. ஆனா இவரே டைட்டில் அப்படி வைக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, இவரே அவரை திட்டுற. இப்போ சூரிய இருக்காரு நடிகை, நகைச்சுவை நடிகர், அவர் பரோட்டாவை குறை சொல்லலாமா? காலம் முழுசும் பரோட்டா தான் அவருக்கு தெய்வம், பரோட்டா சூரி தான். அப்போ இப்படி ஒவ்வொருக்கும் புனை பெயர்களை அவங்க அதை பிடிச்சிக்கணும்.
அதே மாதிரி காமெடி ரோல் அப்படின்றத தாண்டி இப்போ வந்து மாமன்னன் படத்துல குணச்சித்திர கதாபாத்திரம் நடிச்சிருந்தாரு. காமெடி ரோலை தாண்டி கொஞ்சம் வருவோம் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணாரா என்ன அப்படின்றது தெரியல. அந்த படம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஹிட் கொடுத்திருந்தது.
ஆமா, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு அந்த தசா புத்திகள்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தசை நடக்குது, 18 வருஷம் 15 வருஷம் நடக்குது, 20 வருஷம் நடக்குதுன்னா அதுல சில புத்திகள் மாறும். அந்த புத்திகள் மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அவருக்கு இந்த நாய் அந்த நீங்க சொன்னீங்க மாமன்னன் படம் 2024 இந்த பீரியட்ல வந்திருக்கும். 2024 25 ஃபர்ஸ்ட் என்ட்ரியில அந்த நேரத்தில் அவருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தசை புத்திகள் பார்த்தீங்கன்னா, புத்தி வந்து சுக்கிர புத்தி. இதுல அந்தரமும் உண்டு. சில அந்தரங்கள் வந்து 2 மாசம் 1 மாசம் இருக்கும். அந்த அந்தரங்கள் வரும்போதும் நல்லது நடக்கும். ஒரு தசைனா ஒட்டு மொத்தமா காலியாக மாட்டாங்க, அந்த புத்திகளும் அந்தரங்களும் காப்பாற்றும். அப்படி சில ஃபிளாஷ் இருக்கும். ஏன்னா இவர் பிறவியில கலைஞனா இருந்ததுனால இவருக்கு அந்த நடிப்புத்துறை சினிமா துறைங்கிறது வந்து அந்த டச் காலம் முழுசும் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் பழைய மாதிரி ரவுண்டு வருவாங்களா, பழைய மாதிரி சம்பாதிப்பாங்களா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இந்த சிம்ம லக்கணத்துக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி புதனாக வர்றார். புதன் வந்து 11க்குரியவர், 2க்குரியவர். அப்போ இனி சினிமா மூலியமாக சம்பாதிக்கப்படுவது நிறுத்தப்படும். சினிமா மூலியமா இனி ஒரு பெருசா சம்பாதிக்க முடியாது. இப்ப செட்டில் ஆயிட்டாரு, அது வேற விஷயம். வடிவேலு வந்து எங்கேயோ போயிட்டாரு, நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆயிட்டாரு. ஆனா இனிமேல் சினிமாவில சம்பாதிப்பாரா, இனிமேல் சினிமா வாய்ப்புகள் பழைய மாதிரி இருக்குமா அப்படின்னா பழைய மாதிரி லெவல்ல காட்டல ஜாதகம். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா நம்ம வடிவேலு ஐயாவை மட்டும் இல்ல, நல்ல பீக் பீரியட்ல இருந்த பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க. மோகன் ஒரு நடிகர் இருந்தார், வெள்ளி விழா நாயகன் அவர் பேரை. அப்படி சில்வர் ஜூப்ளி தான் எல்லாமே. அவர் எப்படி காணாம போனார்? பீக்ல இருக்கும்போது தான் போனார். ராமராஜன் ரஜினிகாந்தே அலற விட்டவர். இப்படி ஒரு சில நடிகர்கள் புகழ் பெற்று இருக்கும்போதே, கார்த்திக் நவரசநாயகன், நவரசநாயகன் கார்த்திக் இன்னைக்கும் அப்படி மேக்கப் போட்டா ஜம்முன்னு இருப்பாரு. ஏன் அவங்க அந்த காலத்துல ஜொலிச்சாங்க, ஏன் இப்ப ஏன் ஜொலிக்க முடியல?
ஆனா திருப்பி அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதே மாதிரி பழைய நிலைமை வரமாட்டுதே சார். ஏதாவது ஒரு குறை இருந்துருது.
தசா புத்திகள் மாறி இருக்கு இல்லையா? நீங்க உங்க ஒரு அந்த வளர்ந்து வந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த தசா புத்திகள்லாம் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவா இருந்திருக்கும். இப்ப வடிவேல் சாருக்கு கூட தசைகள் எல்லாம் சப்போர்ட்டு. ராகு தசை, குரு தசை, இது எல்லாமே அவருக்கு வளர்ச்சி தான், கடுமையான வளர்ச்சி. சனி தசை வரைக்கும், சனி தசை பாதி வரைக்கும் ஓகே தான். இந்த புதன் தசை ஆரம்பிச்ச பிறகு அவரை குழப்பிடும். அதாவது புதன் வந்து புத்தி கூர்மை, நரம்பு மண்டலம், கலைத்துறை, சினிமா துறையில கதை எழுதுறது, நகைச்சுவை பண்றது, இது எல்லாத்துக்கும் அதிபதி. பயங்கரமான சிந்தனைகளை கொடுக்கும். அந்த சிந்தனைகள்லாம் அந்த திசையே வரும் பொழுது அது எதிர் நட்சத்திரத்துல போய் உட்காரும்போது அது எதிராகவே மாறும். அப்ப நம்ம ஒரு காலத்துல அப்படி இருந்தோம், ஏன் இப்படி இருக்க முடியல அப்படின்னா தசா புத்திகள், அந்த உட்கார்ந்த நட்சத்திரங்கள் வேலை செய்யுது.
இப்ப அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் சொன்னீங்க. நண்பரா இருந்தவங்க எல்லாருமே வந்து திருப்பி மறுபடியும் பதிலடி கொடுக்குற மாதிரி முதுகுல இருந்து கத்தி வச்சு குத்துற மாதிரி ஆகலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? அப்போ இந்த ஆயிருக்கு.
அது ஆயிடுச்சு. ஏன்
இந்த விஷயங்கள்ல இருந்து அவர் கொஞ்சம் தப்பிக்கணும் அப்படின்னா இதுக்கப்புறம் அவர் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா கொஞ்சம் கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஏதாவது சொல்லலாமா?
அதை வந்து நம்ம பொதுவான நிகழ்ச்சியில் அதை சொல்ல முடியாது. அது தனிப்பட்ட முறையில் அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அது ஏன் நண்பர்களாலே அவர் மாட்டினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சார கிரகங்கள். கோச்சாரத்தில் சனி பகவான் சிம்ம ராசிக்கு 7இல் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவர் அதில் மாட்டினார். அது எப்போ இருந்து கேட்டீங்கன்னா 2020ல இருந்து 23 வரைக்கும் சனி பகவான் அங்கிருந்து அசையலை, 2.5 வருஷம். அந்த 2.5 ஆண்டுகள் சூரியனுக்கு சனி பகை. இவர் சிம்ம லக்னம், அங்க சனீஸ்வரன் போய் உட்கார்றாரு. விடுவாரா? நியாயம் கேட்பார், நீதி கேட்பார். எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் நம்மளை அறியாம ஒரு தவறு பண்ணுவோம். எல்லா மனிதனும் தவறு பண்ணுவோம். அந்த நேரத்துல அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கலாம், பாதிக்கப்படாம இருந்திருக்கலாம். அவர் ஏதோ அவர் அறியாம சில தவறுகள் செஞ்சிருக்கலாம். இயற்கையா சில விஷயங்களை ஒரு மனிதன் வந்து எல்லாருக்கும் நல்லவனா ஆக முடியாது. யாராவது ஒருத்தருக்கு கெட்டவனாகி தான் அந்த மாதிரி பாதிக்கப்படும். அந்த நியாயத்தை அந்த நேரத்துல கேட்டார் சனி பகவான். அதனால தான் நண்பர்களே பகையாக மாறினது. அதான் சிவாஜி கணேசன் பாட்டே இருக்க, நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள்பட நாள்பட புரியும்.
நிச்சயமா சார்.
அது மாதிரிதான்.
இப்போ வடிவேல் சார் ஜாதகத்தை வந்து ஃபுல்லா நீங்க பார்த்து சொல்லியிருக்கீங்க. நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ கோல்டன் பீரியட் அப்படின்றது 1987 இருந்து இருக்கு, அப்போ இருந்து வந்தது, இந்த 2003க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாறுச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
இதே மாதிரி கோல்டன் பீரியட் அவருக்கு இனிமே வரப்போற காலகட்டத்துல இருக்குமா இருக்காதா சார்?
இது சரியான கேள்விதான்.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து 1987ல குரு தசைங்க. அது 2000ல முடியுது. அது டாப் கோல்டன் பீரியடு. 2003ல சனி தசை, அது வந்து ஒரு ஆஃப் வரைக்கும் நல்லா இருக்குது. அதாவது 2016 வரைக்கும். அதன் பிறகு கொஞ்சம் இறக்கங்களை சந்திக்கிறார். இந்த புதன் திசையானது இவர் என்ன வாழ்க்கை சூழ்நிலைகள் எப்படி அமையும், இனிமே உள்ள சூழ்நிலைகள் அமையும்னு கேட்டீங்கன்னா, இவர் உடலால் அதாவது உடலை நினைச்சு போராடக்கூடிய ஒரு காலம் இருக்கு. தன்னுடைய ஆரோக்கியம், உடல் சூழ்நிலைகள், இதுக்கே அவர் கவனம் செலுத்த வேண்டிய காலம் வருது. அது எப்போன்னு கேட்டீங்கன்னா 2027ல. 2027ல இருந்து 2029 வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் வடிவேல் ஐயா அவருடைய ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் அவரை கொஞ்சம் புரட்டி எடுக்கும். அப்போ அவருடைய மைண்டு ஃபுல்லாமே இனி வந்து உடம்பை பார்த்துக்கிட்டு வீட்டு சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். இதில் அவர் என்ன இடையில என்னென்ன பண்ணுவார்னா, டாக்குமெண்ட்ரி, சின்ன சின்ன ஏதாவது ரோலு, இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு சும்மா சிம்பிளாக அந்த தசா புத்திகள் அந்தரங்கள் வேலை செய்யும்போது மட்டும் நடக்கும். ஆனால் அதுலேயும் பெருசாக ஒன்றும் இருக்காது. இனி உள்ள காலகட்டங்கள் இவர் வந்து கடத்துற மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவில் பழைய வடிவேலை நம்ம எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான்,
பழைய கோல்டன் பீரியட் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவா தான் இருக்கா சார்?
குறைவு தான். ஏன்னா ஜாதகம் சப்போர்ட் இல்லை, சப்போர்ட் இல்லாமல் தான் இருக்குது.
ம்.
ரெண்டாவது, ஒரு சூரியன் சார்ந்த காரகத்துவங்கள்ல கால் வைக்கக்கூடாது. ஏன்னா இவருடைய திதி திரியோதசி திதி வந்து ரிஷப ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் முடக்கு. முடக்கு என்றால் அந்த ரிஷப ராசிக்கு உரிய கிரகம் சுக்கிரன், சிம்ம ராசிக்கு உரிய கிரகம் சூரியன். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் வந்து சினிமா துறை, சூரியன் வந்து அரசியல். அப்போ அரசியல் துறையில இவர் எப்பெல்லாம் உள்ள என்ட்ரி ஆகிறாரோ அப்பெல்லாம் ப்ராப்ளங்களை சந்திப்பார்.
அரசியல் துறையில என்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் இதுக்கப்புறம்?
அப்படி முழுசா அவர் இறங்கக்கூடாது. அப்படி இறங்குனாருன்னா கொஞ்சம் பிரச்சனையை சந்திப்பார். ஏன்னா சிம்மராசி முடக்கு, சுக்கிரன் முடக்கா இருந்தாலும் ஏன் வேலை செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சுக்கிரன் இருந்த வீடு அவரை கொஞ்சம் காப்பாத்துச்சு. அதனால சுக்கிரன் முடக்கா இருந்தாலும் தப்பிச்சாரு. ஆனாலும் சினிமாவிலும் சில காலம் முடங்கி தான் இருந்தார். புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த கிரகங்கள், குரு பார்வை, அந்த கிரக மாற்றங்கள், இந்த கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்போது சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணும். ஒரேடியா ஒரு மனுஷனை காலி பண்ணாது. அவரு கலைத்துறைக்கு செஞ்ச சேவைக்காகவும் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லையா? கலைத்துறைக்கு இவ்வளோ சேவை செஞ்சிருக்காரு, இத்தனை பேர் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற கணக்கும் இருக்கும் இல்லையா? அதனால அந்த இதுவும் இருக்குது. இனி ஆனால் இப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம பழைய வடிவேலு ஐயாவை பார்க்கறது கொஞ்சம் சிரமம் தான்.
ஏன்னா எல்லாராலையுமே பார்த்து வியக்கப்பட்ட பிடித்த நகைச்சுவை நடிகர் அப்படின்னா வடிவேலு சாரை சொல்லலாம். ஏன்னா எப்போ பார்த்தாலுமே இப்போ காமெடி போட்டா கூட நம்ம எல்லாருமே உட்காந்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு நல்ல நடிகர் அவரு.
ஆமா.
அவருடைய ஜாதகம் வந்து முழுமையா நீங்க ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. இதுக்கப்புறம் அவருக்கு எப்படி இருக்க போகுது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகள்ல ஒரு ஒருத்தர் பத்தின தெளிவான விளக்கம் பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் எங்ககிட்ட இவ்வளோ விஷயத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.